தை மாதம் முதலாம் திகதி புதன்கிழமை. இறைவனின் அன்னையாகிய தூய கன்னி மரியாள் பெருவிழா. முதல் வாசகம்.
எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு முடிய. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரயேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரயேல் மக்களிடையே நிலைநாட்டுவர். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீரருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. வேற்று நாட்டினரக்களித்து மகிழ்வுடன் பாடுவாராக. ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றீர்.
கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளே, எம்மீது இரங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக.
இரண்டாம் வாசகம். கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் நான்கு முதல் ஏழு முடிய. சகோதரர் சகோதரிகளே, காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமைப்பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மரியாவையும் ஜோசேப்பையும் குழந்தையையும் கண்டார்கள். எட்டாம் நாள் அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, வசனங்கள் பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள்.
பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனமும் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை ஆறாம் பவுல் தனது மரியாலிஸ் குல்துஸ் என்ற சுற்றுமடலில் கீழ்கண்டவாறு எழுதுகின்றார். மரியாவை நாம் கடவுளின் தாய் என்று சொல்லும்போது மீட்பின் மறை நிகழ்வில் அவர் கொண்டிருந்த பங்களிப்பை நாம் நினைவு கூறுகின்றோம். வாழ்வின் ஊற்றானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் பேற்றை நமக்கு வழங்கியவர் தாய் மரியா. மேலும் நம்மை பாதுகாப்பவராகவும் நமக்காக பரிந்து பேசக்கூடியவராகவும் இருப்பதை நாம் அறிக்கையிடுகின்றோம் என்று எழுதுகின்றார். கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி கோட்பாடு கடவுளின் தாயான மரியாவிடம் இறை நம்பிக்கையாளர்கள் தங்களது ஆபத்துக்களின் போதும் தேவைகளின் போதும் அடைக்கலம் புகுகின்றனர் என்று சொல்கின்றது. அன்புக்குரியவர்களே, மரியாவை நாம் கடவுளின் தாய் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் வாழ்வின் தாயாகவும் இருக்கின்றார் என்பதை நாம் அறிக்கையிடுகின்றோம். காரணம், கடவுள் வாழ்வாகவும் வாழ்வின் ஊற்றாகவும் இருக்கின்றார். புத்தாண்டு தினமாகிய இன்றைய நாளில் அன்னை மரியா தன் தாய்மை பேற்றின் வழியாக இயேசுவை இந்த உலகிற்கு அளித்தது போல கடவுள் தனது தாய்மை பேற்றின் வழியாக வாழ்வு என்கிற கொடையை நமக்கு வழங்குவதை நாம் நினைவு கூறுகின்றோம். வாழ்வு என்னும் மாபெரும் கொடையானது காலம் என்னும் மாபெரும் கொடையோடு தொடர்புடையது. இன்னும் சொல்லப்போனால் வாழ்வும் காலமும் வேறு வேறு அல்ல. வாழ்வில் ஏனைய எல்லா காரியங்களும் இருந்தும் காலம் என்னும் கொடை மட்டும் இல்லையே அவற்றால் ஒரு பயனும் இல்லை. அதே வேளையில் ஏனைய காரியங்கள் எதுவும் இல்லை என்றாலும் காலம் என்கிற கொடை மட்டும் இருந்தது என்றால் ஏனைய அனைத்து காரியங்களையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். காலத்திற்கும் வாழ்விற்கும் இடையே இப்படிப்பட்ட நெருங்கிய உறவு இருப்பதன் காரணமாகவே காலத்தை கையாள்வது என்பது வாழ்வை கை கையாள்வதாகும் என்று சொல்லப்படுகின்றது.
சரி சமமாக உலகில் உள்ள அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட இந்த காலம் என்கிற கொடையை நாம் கையாள்வதை பொறுத்தே வாழ்வின் மற்ற கொடைகள் அனைத்தும் நம்மை வந்தடைகின்றன. ஆலன் லக்கீன் என்ற எழுத்தாளர் காலத்தை வெற்றி கொள்வது வாழ்வையே வெற்றி கொள்வதாகும் என்று என்று சொல்லுகின்றார். ஒரு வாரத்திலேயே ஓராண்டிற்கான காரியங்களை செய்து முடிப்போரும் உண்டு. ஒரு வார காரியங்களை ஓராண்டு முழுவதும் செய்பவர்களும் உண்டு. இதை உணர்ந்ததாலேயே பரிணாம கோட்பாட்டை வழங்கிய சார்லஸ் டார்வின், ஒரு மணி நேரத்தை வீணாக்குகின்ற மனிதர் இன்னும் வாழ்வின் மதிப்பை அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுகின்றார். அன்பிற்குரியவர்களே, கடவுள் புதிய ஆண்டை நமக்காக தருகின்ற வேளையில் நாம் புதியவர்களாக வாழுகிறோமா என்கிற கேள்வி நமக்கு முன்பாக எழுப்ப நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டு புதிதாக இருந்தால் மட்டும் போதாது, நாம் புதிதாக மாற வேண்டும். நமது புதிய எண்ணங்கள், புதிய சிந்தனைகள், புதிய உத்வேகம், புதிய ஆற்றல் முதலியவைதான் காலத்தை சரியாக பயன்படுத்த உதவுகின்றன. காலம் சரியாக பயன்படுத்தப்படும் போது வாழ்வு சரியானதாக மாறுகிறது. வாழ்வின் நாள்களை கூட்டுவதை விட நாள்களின் வாழ்க்கையை கூட்டுவது முக்கியமானது. நம்மை புதிதாக மாற்றிக்கொள்வதற்கான இரண்டு வழிமுறைகளை இன்றைய வாசகங்கள் நமக்கு தருகின்றன. முதலாவதாக, நமக்குள் இருக்கின்ற ஆவியானவர் நம் வாழ்வை வழிநடத்த அனுமதிப்பது. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல், நீங்கள் பிள்ளைகளாக இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார் என்றும், இப்படிப்பட்ட ஆவியின் அகப்பிரசன்னத்தின் காரணமாக நாம் அடிமைகள் அல்ல, மாறாக பிள்ளைகளாகவும் உரிமைப்பேறு உடையவர்களாகவும் இருக்கிறோம் என்றும் சொல்லுகின்றார். படைப்பில் ஆவியின் பங்களிப்பை பற்றி விவிலியம் தெளிவாக குறிப்பிடுகின்றது. நாமும் படைப்பின் ஆவியானவரோடு தொடர்பு கொள்ளுகின்ற பொழுது படைப்பு திறன் உள்ளவர்களாக மாற ஆரம்பிக்கின்றோம். படைப்பு திறனோடு நம் காலத்தையும் நிகழ்வுகளையும் பிரச்சனைகளையும் அணுகுகின்ற பொழுது வாழ்க்கையை அணுகுகின்ற விதமே முற்றிலுமாக மாறிவிடுகிறது. இரண்டாவதாக, வாழ்க்கை நிகழ்வுகளை மரியாவைப் போல உள்ளத்தில் இருத்தி சிந்திப்பது. கடந்த கால நிகழ்வுகளை உள்ளத்தில் இருத்தி சிந்திப்பதன் மூலம் எதிர்காலத்தில் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் சரியான திசையில் வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
பல நபர்கள் செய்த ஒரு சில தவறுகளையே மீண்டும் மீண்டும் செய்து தங்களது வாழ்வையும் பிறரது வாழ்வையும் அழித்துக் கொள்ளுகிறார்கள் என்பது நாம் அறிந்ததே. இதற்கான அடிப்படை காரணம் கடந்த கால நிகழ்வுகளை நம் சிந்தனைகள் மூலமும் மூலம் சீர்தூக்கி பார்க்காததும் அவற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாததுமே. அன்புக்குரியவர்களே, புதிய ஆண்டை வளமோடு சந்திக்க நம்மை புதியவர்களாக்குவோம். நம்மை புதியவர்களாக்கி நம் எண்ணங்களையும் ஆற்றலையும் புதுப்பித்து புத்தாண்டை புதிய உத்வேகத்தோடு வாழ முயற்சி எடுப்போம். ஜெபம். இறைவா, புதிய ஆண்டை புதிய மனநிலையோடு எதிர்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
தாய் மரியாள் அழைக்கின்றாள் மாந்தர் நம்மையே, வாழ்ந்து காட்டும் பக்தர்களாய் நாமும் மாறவே.
தாய் மரியாள் அழைக்கின்றாள் மாந்தர் நம்மையே, வாழ்ந்து காட்டும் பக்தர்களாய் நாமும் மாறவே.
தாய் மரியாள் அழைக்கின்றாள்.
உண்மை அன்பு சமுதாயம் உலகில் படைக்கவே.
நாம் உண்மை அன்பு சமுதாயம் உலகில் படைக்கவே.
அன்னை அவள் நம்மை அழைக்கின்றாள் அன்பு மகன் இயேசு வழியினிலே.
அன்னை அவள் நம்மை அழைக்கின்றாள் அன்பு மகன் இயேசு வழியினிலே. தாய் மரியாள் அழைக்கின்றாள் மாந்தர் நம்மையே. வாழ்ந்து காட்டும் பக்தர்களாய் நாமும் மாறவே. தாய் மரியாள் அழைக்கின்றாள். அன்னை மேரி பாதையிலே என்றும் நலன்களே.
அன்னை மேரி பாதையிலே என்றும் நலங்களே.
அவள் போல நாம் வாழ்வதுவே உண்மை பக்தி என்று உணர்வோமே.
அவள் போல நாம் வாழ்வதுவே உண்மை பக்தி என்று உணர்வோமே.
தாய் மரியாள் அழைக்கின்றாள் மாந்தர் நம்மையே. வாழ்ந்து காட்டும் பக்தர்களாய் நாமும் மாறவே.
தாய் மரியாள் அழைக்கின்றாள் மாந்தர் நம்மையே. வாழ்ந்து காட்டும் பக்தர்களாய் நாமும் மாறவே.
தாய் மரியாள் அழைக்கின்றாள் மாந்தர் நம்மையே.